ஒரு வழியாக ஜனநாயகன் படத்துக்கு டோர்லாம் ஓப்பன் ஆகிடும் போல இருக்குது. ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு மூவை நோக்கி ஜனநாயகன் டீம் போயிட்டுருக்காங்க. இது ஒரு ஹெல்த்தியான ஒரு அப்ரோச் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா கோடிக்கணக்கான விஜயனுடைய ரசிகர்கள், விஜயனுடைய கடைசி படம், அவர் வந்து திரைவாழ்வை விட்டு அரசியல் வாழ்வுக்கு நகர போகிறாரு. அதற்கான ஒரு லாஸ்ட் படமாக அந்த ஜனநாயகன் படம் நடிச்சிருக்காரு. ஒரு கொண்டாடப்பட வேண்டிய ஒரு படம். அந்த படம் வந்து சென்சார் பிரச்சனையில் சிக்கி தவிக்கிறது உண்மையிலே வந்து சினிமா இண்டஸ்ட்ரி மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த விஜய் ரசிகர்களையும் ஒட்டுமொத்த சினிமா உலகத்தையுமே ஒரு சோகத்தில் தான் இருக்குது. எல்லா செலிபிரிட்டிஸ்கிட்டையும் மீடியாவுக்கு போயிட்டு ஜனநாயகன் படம் வருமா, ஜனநாயகன் படம் வருமா, அதாவது ஒரு காலத்தில் வந்து அஜித் படத்தோட அப்டேட் வந்து பிரதமர் வரைக்கும் கேட்டாங்க இல்லையா, அந்த மாதிரி இப்போ எந்த செலிபிரிட்டியை பார்த்தாலும் மைக்கை நீட்டி ஜனநாயகன் படம் வருமா, இதுக்கு என்ன தீர்வு நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது ஒரு பேச்சு பொருள், ஒரு கேள்வி பொருளாக மாறி இருக்குது. இதுக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படிங்கிறதுனால ஒரு நல்ல ஒரு அப்ரோச்சை எடுத்திருக்காங்க ஜனநாயகன் டீம்லேருந்து. ஆக்சுவலாக விஜய் ஒரு கடைசி படம், ஹெச் வினோத் டைரக்ஷன் எல்லாருக்குமே தெரியும். இந்த படத்தை கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸ் அவங்க தான் தயாரிச்சிருந்தாங்க. ஒரு கர்நாடகாவை சேர்ந்த ஒரு மிகப்பெரிய கம்பெனி. அந்த கம்பெனி தான் வந்து தனக்கு வந்து ஒரு செல்வாக்கு இருக்குது அப்படிங்கிறதுனால இந்தியாவில் இருக்க டாப் லீடிங் அட்வொகேட்ஸ்லாம் வச்சு சுப்ரீம் கோர்ட்லேயும் சரி ஹைகோர்ட்லேயும் சரி ஆர்கியூ பண்ணி பார்த்தாங்க. பட் அது எல்லாமே வந்து ஒரு ஸ்டேஜில் பலன் கொடுக்கவே இல்லை. அப்படியே போய் செவுத்துல அடித்த பந்து மாதிரி திருப்பி வந்து விழுந்துருச்சு. முதல்ல ஹைகோர்ட்லேருந்து திருப்பியும் சுப்ரீம் கோர்ட் போனாங்க. சுப்ரீம் கோர்ட் திருப்பி ஹைகோர்ட்டுக்கே புஷ் பண்ணாங்க. திருப்பி ஹைகோர்ட் வந்து இது புது டீம் விசாரிக்கட்டும் அப்படின்னு சொல்லி அதை கடப்பில் போட்டாங்க. இதற்கிடையே மீண்டும் அவங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு சூட்டையும் போட்டு வச்சுட்டாங்க. அதனால் வந்து இப்போ சென்சார் போர்டு இதில் ரொம்ப பிடிவாதமாக இருக்கிறதுனால இவங்க வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிடலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலையோட விஜய் தயாரிப்பாளர் தரப்புலேருந்து அவங்க ஒரு 2-3 பேர் அண்டு வந்து ஹெச் வினோத் டைரக்டரு எல்லாருமா சேர்ந்து உட்காந்து ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னா, சென்னை உயர்நீதிமன்றம் அண்டு டெல்லியில் இருக்க உச்சநீதிமன்றம், இந்த ரெண்டு நீதிமன்றங்களில் இருக்கக்கூடிய ஜனநாயகன் தொடர்பான அத்தனை வழக்குகளையும் தயாரிப்பு தரப்பு வாபஸ் பெறணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. ஸோ இது வாபஸ் பெறும் பட்சத்தில் வந்து ஏற்கனவே சென்சார் போர்டு என்ன சொன்னாங்கன்னா, எங்களை மறு தணிக்கைக்கு உங்கள் படத்தை கொடுங்க, நாங்கள் படத்தை பார்த்துட்டு ஒரு ரிசல்ட் சொல்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால் இப்போ ரீசென்சாருக்கு அனுப்புறதுக்கு முன்னாடி இந்த கோர்ட்டில் இருக்க எல்லா வழக்குகளையும் வாபஸ் பெற்றுட்டு அதை வந்து ஒரு ஃப்ரெஷ் கண்டென்ட்டாக சென்சார் போர்டுக்கு கொடுக்க போகிறாங்க ஜனநாயகன் படத்தை அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி. ஸோ அப்படி கொடுக்குறப்ப என்ன ஆகும்னா, ஏற்கனவே இந்த படத்தை பார்த்து இவ்வளவு சர்ச்சைக்கு உள்ளாச்சு இல்லையா, அந்த 4 பேர் இந்த படத்தை பார்க்க மாட்டாங்க. வேறு சென்சார் போர்டில் இருக்கிற புது டீம், ஃபார் எக்ஸாம்பிள் நார்த் இந்தியாவில் இருக்க 2-3 பேரையும் இங்கே தமிழ்நாட்டில் இருக்க ஒரு சில பேரையும் சேர்த்து போட்டு ஒரு டீமாக ஃபார்ம் பண்ணி அந்த குழு தான் வந்து சென்சார் போர்டு சேர்மன் தலைமையில் அந்த குழு இந்த படத்தை பார்ப்பாங்க. பார்த்துட்டு ஏற்கனவே இந்த படத்தின் மீது சென்சார் போர்டு நிர்வாகிகள் சொன்ன அப்ஜெக்ஷன்ஸ் அதெல்லாம் வந்து ஆல்ரெடி சென்சார் ஸோ என்னென்ன சேஞ்சஸ் சொன்னாங்களோ அது எல்லாத்தையும் ஹெச் வினோத் மாற்றிட்டார். ஸோ அந்த சேஞ்சஸ்லாம் பண்ணியிருக்காங்களா, அதை தவிர வேறு ஏதாவது புது சேஞ்சஸ் பண்ணணுமா அப்படிங்கிற ஒரு ஆலோசனையோட சென்சார் போர்டு வந்து ஒரு அறிவுரையாக கொடுக்க போகிறாங்க. அப்படி கொடுக்க போகிற பட்சத்தில் இந்த சென்சார் பிரச்சனையெல்லாம் நீங்கி தணிக்கை வாரியம் வந்து இந்த படத்துக்கு அவங்க சொல்கிற சான்றிதழ், அதாவது ஏஓ இல்லை யூஏஓ இல்லை யூஏ 18+, 16+ இல்லை 13+ எது வேணால் கொடுக்கலாம். அந்த சர்டிஃபிகேட்டோட இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு வேறு எந்த தடையும் இருக்காது. ஸோ எல்லா சைட்லேயும் இந்த ப்ராப்ளம்லாம் ஓரளவுக்கு க்ளோஸ் ஆகிட்டு வர்றதுனால நிச்சயமாக எல்லா பேரியார்ட்ஸும் ஓப்பன் ஆகி ஜனநாயகன் படம் இந்த மாத இறுதியில் வெளிவரத்துக்கு ஒரு பெரிய வாய்ப்பாக இருக்கும். ஒரு நல்ல அப்ரோச் இது. அநேகமாக இந்த வீக்கெண்டுக்குள்ளே அதை சப்மிட் பண்ணிட்டாங்கனாக்க நமக்கு வந்து இந்த வீக்கெண்டு இல்லாட்டினா நெக்ஸ்ட் வீக்கோட டே 1 டே 2ல் சர்டிஃபிகேட் கிடச்சிரும். ஸோ சர்டிஃபிகேட் கிடச்சதுன்னா அடுத்தது வந்து எல்லா கண்ட்ரிலையும் எகெயின் வந்து இந்த படத்தினுடைய சான்றிதழை கொடுத்து அந்த நாட்டினுடைய சான்றிதழ் பெறுற வேலைகள்லாம் தொடங்கிடுவாங்க. அப்படி பண்ணுற பட்சத்தில் நமக்கு ப்ரீத்திங் டைம் இருக்குது. இன்றைக்கி தான் தேதி வந்து 9ல் இருக்கும். ஸோ இந்த மாதம் இன்னும் ஒரு 28 நாள் அப்படின்னு பார்த்தா கூட இன்னும் ஒரு 18லேருந்து 19 நாள் இருக்குது கையில். அதனால் எப்படி கொஞ்சம் வேகமாக மூவ் பண்ணால் கூட இம்மாத இறுதியில் வந்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பாக இருக்கும். ஸோ ஜனநாயகன் படம் எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்ததுன்னா ஒரு மிகப்பெரிய அதிர்வலை ஏற்படுத்தும் தேர்தலில். அதை நோக்கி தான் இந்த படமே எடுக்கப்பட்டது. அதனால தான் இந்த படத்தை வந்து தீபாவளி வேண்டாம், கிறிஸ்மஸ் வேண்டாம்னு சொல்லி பொங்கலுக்கு புஷ் பண்ணால் அந்த பொங்கல்லேருந்து பிப்ரவரி மிடில் வரைக்கும் இந்த படம் ஓடும் தேட்டரில். அப்படிங்கிறப்ப அந்த மூடோடைய மக்கள் வந்து தேர்தலை சந்திப்பாங்க, வாக்களிப்பாங்க அப்படிங்கிறதா விஜயினுடைய ஐடியாவாக இருந்தது. அந்த ஐடியாவை தான் ஒட்டுமொத்தமாக குழி தோண்டி புதைக்கிறதுக்கு தான் இந்த மாதிரியான ஒரு வேலைகள்லாம் நடந்தது. முறை வந்து மத்திய அரசாங்கத்துக்கும் விஜய்க்கும் உண்டான அந்த ஒரு முரண்பாடும் ஓரளவு களையப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் அரசியல் நோக்கர்கள்லாம் கருத்து சொல்கிறாங்க. ஸோ என்ன அசைன்மெண்ட்டை விஜய்க்கு பிஜேபியிலேருந்து கொடுத்தார்களோ அந்த அசைன்மெண்ட்டை விஜய் முடிக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டதாகவும் அந்த அசைன்மெண்ட் கிட்டத்தட்ட ஒரு 60% முடிஞ்சதாகவும் ஒரு பாசிட்டிவான தகவல் போயிருக்கு. ஸோ அதனால தான் அமித்ஷா அண்டு டீம் கிட்டேருந்து ஒரு பச்சை கொடி வந்து காட்டப்பட்டிருக்கு. அதனால தான் உடனே இவங்க கேஸை வாபஸ் வாங்கணுங்கிற முடிவுக்கு வந்திருக்காங்க. அப்படி கேஸை வாபஸ் வாங்குறப்ப இந்த பிரச்சனை எல்லாமே தீர்ந்து ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகிறதுல எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. தேர்தலுக்கு முன்னாடி ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகி ஒரு மிகப்பெரிய அதிர்வலை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது எல்லாருடைய ஒரு எண்ணமாகவும் இருக்குது. அதை நோக்கி தான் பயணிக்குது. ஏற்கனவே பார்த்தோம், விஜயனுடைய கட்சி சார்பில் அந்த தேர்தலில் மனு வாங்குறதுக்கு போட்டா போட்டி போட்டு இந்த தேர்தல் மனு விருப்ப மனு வாங்குற முதல் நாளில் முதல் 1.5 மணி நேரத்தில் 10 மணிக்கு ஆரம்பிச்சது 11:30 மணிக்குள்ள 10,000 பேர் மனு தான் வாங்கி ஒரு பெரிய சாதனையை படைச்சாங்க. இது ஒரு பக்கம் அப்படின்னா இப்போ ஆன்லைனில் வாங்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அங்கே பயங்கர டிராஃபிக் ஜாம் ஆகுது, பக்கத்தில் இருக்க வீடுகளுக்கெல்லாம் கஷ்டமாக இருக்குது போயிட்டு வர்றது, எல்லாருக்கும் சமாளிக்க முடியல கூட்டத்தை. அப்படிங்கிறதுனால அதை அப்படியே ஆன்லைன்லேயே கொடுத்துட்றோம், ஆன்லைனில் நீங்கள் பணத்தை கட்டிட்டு அப்படியே டவுன்லோட் பண்ணி அப்படியே பிரிண்ட் எடுத்து கொண்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ அது ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு. இதற்கிடையே வந்து இன்று பிற்பகலுக்கு அப்புறம் ஆதவ் அர்ஜுனா செய்தியாளர் சந்திக்கிறாரு. அதே இது தொடர்பாக ஒரு முக்கியமான அறிவிப்பு அவர் பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் இந்த T20 cricket match நடந்தது. அந்த மேட்சுக்கு பார்த்தீங்கன்னா பொதுவாகவே வந்து நம்ம தேசிய கொடி, அப்புறம் விசிலு, பல விஷயங்கள் எடுத்துகிட்டு போவாங்க, மாஸ்க் எல்லாமே கொண்டு போவாங்க. அது ரொம்ப ரொட்டீன் கிரிக்கெட்டில். ஆனால் நேற்றைய தினம் விசில் எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு ஒரு தடை உத்தரவு போட்டாங்க. அது வந்து யார் போட்டா அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக சோஷியல் மீடியா எல்லா சேனல்லையும் பேசப்பட்டது. இது குறித்து பிசிசிஐ அண்ட் ஐசிசிஐ ரெண்டுமே வந்து விளக்கம் கொடுத்துருக்காங்க. நாங்கள் அந்த மாதிரி எந்த ஒரு உத்தரவையும் கொடுக்கல, இது அந்தந்த மாநில காவல்துறை மற்றும் அதிகாரிகள் சம்மந்தப்பட்ட விஷயம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க. ஏன்னா இப்போ டிஎன்சிஏ அப்படின்னு பார்த்தா தமிழ்நாடு கிரிக்கெட் வாரியம் வந்து முழுக்க முழுக்க திமுக கண்ட்ரோல் இருக்கிறதுனால இவங்களுடைய ஒரு அழுத்தத்தின் காரணமாகவும் காவல்துறையோட அழுத்தத்தின் காரணமாகவும் நேற்று ரசிகர்கள் வந்து விசில் சின்னத்தை கொண்டு வரல. ஸோ விசிலை கொண்டு வந்து அவங்க அடிச்சிட்டாங்க அப்படின்னா நேற்று ஸ்டேடியம் ஃபுல்லாக விசில் சத்தம் பறந்துருக்கும். ஸோ அந்த விசில் சத்தம் வந்து கோட்டை வரைக்கும் எதிரொலிச்சிருக்கும். அந்த மாதிரியான ஒரு நிகழ்வை நடந்துடக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக இருந்ததுனால தான் நேற்றைய தினம் அதை அனுமதிக்கல போலீஸார். ஸோ அதனால் வந்து எல்லா விசிலையும் பிடுங்கி போட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டை விசில் இருக்கும், அந்த அளவுக்கு ரசிகர்கள்ட்டேருந்து பறிமுதல் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாமே வந்து இன்றைக்கி மீடியாக்கள் மூலிமா எல்லா மக்களுக்கும் தெரிய தொடங்கியிருக்கு. ஸோ ஒரு பொருளை வந்து நம்ம அதிகமாக மறைச்சு மறைச்சு வைக்கிறப்ப தான் அதை பார்க்கணுங்கிற ஆர்வம், அதை வாங்கணுங்கிற ஆர்வம் அதிகமாகும். அதுபோல தான் விஜயை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்துலேயும் இவங்க கார்னர் பண்ண கார்னர் பண்ண மக்களுக்கு ஏன் அவரை போட்டு இந்த பாடுபடுத்துகிறாங்க அப்படிங்கிற ஒரு சாஃப்ட் கார்னர் வந்துடும். ஸோ வந்து ஹீரோ படத்தில் போட்டு அடித்து டார்ச்சர் பண்ணுவார் பொண்ணு ஹீரோயினோட அப்பா, அந்த ஒரு அனுதாபமே ஹீரோயின் வந்து ஹீரோ மேலே ஒரு லவ் உண்டாகும் இல்லையா? அந்த மாதிரி இப்போ வந்து மத்திய மாநில அரசுகள் எதிர்கட்சிகள் வந்து விஜயை டார்கெட் பண்ணி அடிக்கிற எல்லாமே வந்து மக்கள் மனதில் விஜய் மேலே ஒரு அனுதாபத்தையும் ஒரு பாசத்தையும் உருவாக்கியிருக்கு. அந்த அனுதாபம் பாசம் எல்லாமே நாளைக்கு வாக்கா மாறும் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு பேச்சாக இருக்குது. அது நடந்தால் சந்தோஷம் கட்சி நிர்வாகிகளுக்கு. ஸோ விரைவில் என்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போம். ஜனநாயகன் நிச்சயமாக விரைவில் ரிலீஸ் ஆகுங்கிற ஒரு உத்தரவாதத்தை நம்ம இந்த நேரத்தில் கொடுக்க முடியுது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.